நேயர்களுக்கு வணக்கம். வார்த்தைகள் வசியம் செய்யும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஒரு சின்ன உதாரணத்தோடு உங்களுக்கு விளக்குறேன். ஒன்றும் இல்லை, ஒரு வயசானவர், அவருக்கு கண்ணு தெரியாது. அவர் ஒரு பலகையில் "I am blind, please help" அப்படின்னு எழுதி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு கண் தெரியாது, கண் பார்வை இல்லை, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு எழுதி வச்சிருக்கிட்டு உட்காந்துருக்காரு. ஆனால் வரவங்க போகிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு போகிறவங்க வந்து யாருமே அவருக்கு எந்த ஒரு பைசாவும் போடலை, ஹெல்ப் பண்ணலை. இதே தான் நடக்குது. ஆனால் அந்த வழியாக வந்த ஒரு லேடி என்ன பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு கடந்து போனவங்க திரும்ப வராங்க. வந்துட்டு அதே பலகையை எடுத்து வேற ஏதோ எழுதி மாற்றி வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா அவருக்கு நிறைய காசு வரவங்க போகிறவங்க எல்லாமே போடுறாங்க. அப்போ அதில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற ஒன்றும் இல்லை, அதே மெசேஜ் தான். ஆனால் அதை வித்தியாசமாக சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் "This day is beautiful but I can't see it" அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த அழகான நாள் இந்த நாள் தான், ஆனால் என்னால் மட்டும் அந்த அழகான நாளை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தார். இதை படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மனசை டச் பண்ண மாதிரி இருந்தோடனே நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட வார்த்தைகளால் மாற்றி சொல்லக்கூடியது தான் நமக்கு வார்த்தைகளில் வசியம் செய்தல் என்பது. அதுபோல் நிறைய விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில். நிறைய விஷயங்களை வந்து பாசிட்டிவாக பார்க்க தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி கொடுத்தோம், இல்லை ஒரு பால் கொடுத்தோம், டீ கொடுத்தோம் அப்படின்னா, ஆர்டினரியாக இருக்க பீப்புள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அரை கிளாஸ் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே வந்து பாசிட்டிவாக பார்க்குற ஒரு ஆள் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அரை கிளாஸ் ஃபுல்லாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்போ இது ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு ஒயிட் தாள், அந்த ஒயிட் தாளில் நடுவில் ஒரு சின்ன பிளாக் மார்க் இருக்கும். அதை காமிச்சு எல்லாத்துட்டையும் கேட்டால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெள்ளை நடுவில் ஒரு கருப்பு புள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கரும்புள்ளி. அதுதான் அவங்களுக்கு பார்க்க தெரியும். ஆனால் வந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக பார்க்க தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய வெண்மை கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த பாசிட்டிவாக இருக்கிறது எது அதிகமாக இருக்கோ அதை தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அப்போ இது போல் எந்த ஒரு சூழ்நிலையையும் நாம் பார்க்கக்கூடியது, நம்ம பா யூஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள் என்பது ஒரு சூழ்நிலையை நன்றாக மாற்றும். அதுதான் இது வந்து வார்த்தைகள் வசியம் செய்யும் அப்படிங்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளை மாற்றி அமைச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.